Pandian ஸ்டோர்ஸில் இன்றைக்கான எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்து சுகன்யாவுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க, இனிமேல் முன்னால் எதுவும் நடக்கக்கூடாதுப்பா இந்த வீட்டில், இதோட ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிக்கிறாங்க. அப்புறம் கோமதி கிட்ட சொல்லி எல்லாரையும் போய் வர சொல்லி ஒரு விஷயம் பேசணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து நிறுத்துறாங்க எல்லா ஹாலில். அப்புறம் பாண்டியன் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க, அரசு விஷயத்தில் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், ஆனால் நான் கா நைட்டே இதெல்லாம் பேசினதா, ஆனால் உங்களுக்கு எல்லாருக்குமே திரும்பி தெரியப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாண்டியன். அடுத்து அவங்க எல்லாருக்கிட்டையும் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி தான் அரசு விஷயத்தில் நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு தோணுது, அதனால நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கோமதி சொல்கிறாங்க, என்னங்க இது இப்படி ஒரு திடீர்னு ஒரு முடிவு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாம் ஒரு காரணமாக தாண்டி நம்ம புள்ளியை இவ்வளோ கஷ்டப்பட்டு படுத்தியிருக்காங்க, நம்ம அவங்கள எப்படி சும்மா விடுறது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. அப்புறம் மயிலும் அவங்க பங்குக்கு ஒன்று பேசணும்னு பேசுகிறாங்க. இல்லை மாமா, இப்படி கேஸ் கொடுக்குறேன்னு போகிறீங்களே, நம்ம பொண்ணை அப்புறம் ஸ்டேஷனுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போ கூப்பிடுவாங்களே, அப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாண்டியன் சொல்கிறாங்க, தப்பு பண்ணாதான் அங்கே போகிறதுக்கு க அவமானப்படணும், நாம தான் தப்பே பண்ணலல்ல, அதுக்காக போய் நம்ம நிற்கிறதுக்காக எந்த அவமானமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. குமாரோட கையை காலெல்லாம் உடச்சி அவனை ஒரே இடத்துல உட்கார வைக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாங்க. உடனே அவங்க அப்பா திட்டுறாங்க, ஆ ஆரம்பிச்சுட்டானுங்க பாத்தியால கோமதி, இப்போவே அடிக்கிறேன் உதைக்கிறேன்னு சொல்லிட்டு நீயும் போய் ஸ்டேஷன்லேயே உட்காந்து கூட நான் வந்து கூட்டின்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் அரசியை கூப்பிட்றாங்க, வாப்பா நம்ம போய் கேஸ் கொடுத்துட்டு வந்துடலாம், கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு வரலாம், அப்போ தான் ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அரசியை கூப்பிட்றாங்க. கோமதி சொல்கிறாங்க, மாமா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, அரசியை உங்கள் கூட அமுச்சு விட்றதுக்கு நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அப்புறம் போயிட்டு ரெண்டு மூணு பேருமே போகிறாங்க, கோமதி அரசி பாண்டியனும். போயிட்டு அங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போனால் இன்ஸ்பெக்டர் இருக்க மாட்டாங்க. அவங்க வர்ற வரைக்கும் அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. வெயிட் பண்ணுறப்போ அங்கே லாக்கப்பில் போட்டிருந்த ஒரு கைதி வந்து அரசியை பார்த்து ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு அரசியும் அவங்க அம்மாவும் பயப்படுறாங்க. உடனே இன்ஸ்பெக்டரும் வந்துடுவாங்க. அடுத்து இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, நீங்கள் பாண்டியன் ஸ்டோர்ஸ் வச்சுருக்கிறவங்க தானே, நான் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு டைம் உங்களுக்கு ஏதோ ஸ்பீச் கொடுத்துருக்கேன், ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்குறாங்க. ஆ ஞாபகம் இருக்குன்னு சொல்லி பேசியிருக்காங்க. அப்புறம் உட்கார சொல்லுவாங்க. உட்காந்துட்டு என்ன விஷயம், எதுக்காக வந்திருக்கீங்கன்னுவாங்க. அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, இப்படி தான் இவங்க கோமதியை நான் கல்யாணம் பண்ணப்போ அவங்க அண்ணனுக்கும் எனக்கும் ஒரு ஒம்பது வருஷமாக பகை இருக்கும். அந்த அந்த பகையில் என் பொண்ணுக்கு நான் கல்யாணம் வச்சுருந்தேன். அப்போ அவங்க அண்ணன் பையன் வந்து என் பொண்ணை கடத்திட்டு போயிட்டான். அதனால கடத்தின்னு போனதுனால எங்கள் கல்யாணமே நின்றுச்சு. அந்த கல்யாணத்தில் நாங்கள் எவ்வளோ அவமானப்பட்டோம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. கடத்தின்னு போயிட்டு எங்கள் கல்யாணத்தையும் நிறுத்திட்டு எங்களை அவமானப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. க கடத்தின்னு போய் அங்கே பொண்ணை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கான், சித்திரவாதெல்லாம் பண்ணியிருக்கான். இந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவளே ஒரு தாலியை கட்டி அந்த வீட்லேயே இத்தனை நாள் வாழ்ந்திருக்கா. ஆனால் ஏதோ ஒரு நல்ல விதத்தில் அவள் எப்படி போனாலே அப்படியே கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க.
அடுத்து ஏம்மா நீ இதெல்லாம் சொல்லியிருக்க கூடாதா, இவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கிற அப்பா அம்மாவுக்கு நீ இப்படியா பண்ணுவ, முன்னாடியே சொல்லி இருந்திருக்கலாம்ல அப்படின்றாங்க. இதெல்லாம் எப்போ நடந்துச்சு அப்படின்னு கேட்குறப்போ இது இருபது நாளைக்கு முன்னாடி நடந்துச்சுன்றாங்க. ஏன்னா இத்தனை நாள் கழிச்சு வந்து இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, அப்போவே சொல்லியிருக்கலாம்லன்றப்போ எங்களுக்கு இப்போ தான் என் விஷயமே தெரியும், இத்தனை நாள் இவ்வளோ தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கான்னு நினச்சேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. அடுத்து அவங்க கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போயிடுறாங்க. அப்புறம் கதிரும் செந்திலும் வெளியே நின்று பேசிட்டு இருப்பாங்க. அப்பா அரசி விஷயத்துல பண்ணது ரொம்ப நல்லது, ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அடுத்து ராஜியும் மீனாவும் வர்றப்போ கேட்பாங்க, நீங்க ஆனா ரொம்ப மோசம், எனக்கு நான் உங்க மேல நான் கோவமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்லுவாங்க. நாங்க என்ன பண்ணோம், எங்க மேல எதுக்கு கோவப்படுறீங்க இப்போ அப்படின்னுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு முன்னையே தெரிஞ்சிருக்குல்ல, அரசி வந்து தானாவே தாலி கட்டிட்டு அந்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நீங்க வந்து இந்த விஷயத்த அப்பவே சொல்லி இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. கதிர் சொல்றாங்க, அவங்களாவது அந்த முயற்சி எடுத்தாங்க, நமக்குள்ள ஆயிரத்தி எட்டு கேள்வி இருந்துமே நம்ம எந்த முயற்சியும் இல்லாம நம்ம இருந்தோம்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலேயும் தப்பு தான் இருக்குண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து உடனே அங்க குமார் வருவாங்க. அதை பார்த்துட்டு கதிரும் செந்திலும் குமார் கிட்ட சண்டைக்கு போவாங்க. ஆனா மீனாவும் ராஜியும் தடுத்து நிறுத்திடுவாங்க. இருடா நான் உன்னை வெட்டாம விட மாட்டேன், அடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டைக்கு போறாங்க. அப்புறம் தடுத்து நிறுத்திடுவாங்க. குமார் என்னடா வாயிலே சவடால் விட்டுன்னு இருக்கீங்க, வாங்கடா என்ன பண்றீங்களோ வந்து பண்ணுங்க வாங்கன்னு சொல்லிட்டு அவனும் ஏத்துற மாதிரி ஏற்றி விடுற மாதிரி பேசிட்டே இருக்கிறான் அவங்க ரெண்டு பேரையும். அடுத்து அவங்களும் உள்ளே போயிடுறாங்க. அப்புறம் மீனாவும் ராஜியும் சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உடனே போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இன்ஸ்பெக்டர் வந்து குமாரன்றது யார் இங்கே, நான் அவங்கள அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கேட்குறாங்க. அப்புறம் இவங்க தான் குமார், அரசியை கடத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அரசியை கடத்திட்டு போனதுனால அவனை நான் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன், அவன் வழியை விடுங்க, நாங்கள் இப்போ அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாம் மறுக்கிறாங்க. இருங்க நான் வக்கீலை கூப்பிட்றேன், இல்லைங்க நான் இன்னொரு டைம் இப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ண மாட்டேன், இந்த மாதிரி பண்ணால் நாங்கள் வந்து கூட்டின்னு வந்து விட்டுறோம் அப்படின்னெல்லாம் குமாரோட அப்பா அம்மா வந்து கா அழுறாங்க அங்கே எல்லாரும் முன்னாடியும். ஆனாலும் அதையும் எதுவுமே கேட்காம குமாரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்து வர்ற எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.